أعوذ بالله من الشيطان الرجيم.
السلام عليكم ورحمة الله وبركاته.
بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய திருநாமங்கள் பற்றிய ஒரு தொடர் நிகழ்ச்சியை நாம் நிகழ்த்தியிருக்கின்றோம். இந்த வகுப்பிலே அல்லாஹுடைய திருநாமங்களை அறிமுகப்படுத்தி அந்த திருநாமங்கள் சொல்லக்கூடிய பொருள்களை சுருக்கமாக முன்வைக்கலாம் என்று எண்ணியுள்ளோம். அல்லாஹுடைய திருநாமங்களை அறிவது என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு அடிப்படைகளில் அல்லாஹுவை ஈமான் கொள்வது என்பது முதலாவது மிக பிரதானமான ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டுமென்றால் அல்லாஹுவை அறிய வேண்டும். அதனால்தான் அல் குர்ஆனில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹுவை அறிய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா வலியுறுத்துகிறான். அமல்கள் செய்வதற்கு முன்னால் அல்லாஹுவை பற்றிய அறிவு மிக இன்றியமையாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிகமாக அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹுடைய அன்பு அவனுக்கு கிடைப்பது. இப்போ அல்லாஹுவை ஒரு மனிதன் அறிய வேண்டும் என்றால் அதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வழிமுறைகளிலே மிக பிரதானமான ஒரு வழிமுறைதான் அல்லாஹுடைய திருநாமங்கள், அவனுடைய பண்புகள் ஊடாக அல்லாஹுவை அறிவது என்பது. அல்லாஹுடைய திருநாமங்கள் எத்தனை என்பதை பொறுத்தவரையில் உண்மையிலேயே நம்மிடத்திலே ஒரு பிழையான கருதுகோள் இருக்கிறது, அல்லாஹுடைய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது தான் என்று. அப்படி கிடையாது. அல்லாஹுடைய திருநாமங்கள் எத்தனை என்பதை அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே அறிந்தவனாக இருக்கிறான். அந்த திருநாமங்களுக்குள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மன்.
நிச்சயமாக அல்லாஹுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் இருக்கின்றன. அவற்றை யார் பொருள் அறிந்து மனப்பாடம் செய்கிறாரோ அவர் சுவர்க்கம் செல்லுவார் என்றார்கள். இப்போ அந்த திருநாமங்களை, தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு அறிமுகப்படுத்த நாங்கள் எண்ணியிருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். எனவே ஒரு ஆர்வத்தோடு அல்லாஹுவை நான் அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய பெயர்களின் ஊடாக அவனை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த அவாவில் இந்த தொடர் நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய திருநாமங்கள் தொடர்பாக சில பிழையான நடைமுறைகள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றன. அவற்றையும் நாம் இந்த இடத்திலே சுட்டி காட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். அதிலே ஒன்றுதான், சிலர் அல்லாஹுடைய பெயர்களை ஒரு பேப்பரிலோ அல்லது ஒரு போர்டிலோ ஏதாவது ஒன்றில் எழுதி அதை வீடுகளிலே தொங்கவிட்டு அதன் மூலம் பரக்கத்தை எதிர்பார்க்கிறார்கள். சிலர் வாகனங்களிலும் அதை தொங்க விடுவார்கள், வீடுகளிலும் தொங்க விடுவார்கள். அதன் மூலம் தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும், வீட்டிலே பரக்கத் வர வேண்டும் என்ற எண்ணங்கள் அவர்களுக்கு வருகிறது. உண்மையிலே இது ஒரு பிழையான தவறான நடைமுறையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு செய்யவில்லை. சஹாபா பெருமக்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு நடைமுறை இருக்கவில்லை. அதே போன்று சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த மக்கள் இவ்வாறான ஒரு நடைமுறையை செய்யவில்லை. எனவே நாமும் இதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு மனப்பாடம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்றில் எழுதி தொங்கவிட்டால் அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கு அப்படி யாரும் செய்வதில்லை. காரிலே தொங்க விடுகிறார்கள், வீட்டிலே தொங்க விடுகிறார்கள், கடையிலே தொங்க விடுகிறார்கள். காரணம் என்னவென்றால் அதன் மூலம் பரக்கத் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். இது பிழையான கருதுகோளாகும். அடுத்ததாக இந்த அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தத்துவங்களை சொல்லி இதன் மூலம் இன்ன காரியம் நிறைவேறும், இந்த பெயரை கொண்டு இன்ன காரியம் நிறைவேறும், இன்ன நோய்க்கு குணம் கிடைக்கும் என்றெல்லாம் அல்லாஹுடைய திருநாமங்களை அவர்கள் பிரித்து பார்த்து கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. இதுவும் ஆதாரமற்ற, இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே இவ்வாறான பிழையான நடைமுறைகளை அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற திருநாமங்கள் விஷயத்தில் நாம் தவிர்த்து கொண்டு அல்லாஹுடைய திருநாமங்களை பொருளுணர்ந்து மனப்பாடம் செய்து அது நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அம்சங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து வெற்றி அடைய நாம் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.